சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், உறவுகள் மாறலாம், ஆனால் தேவனுடைய கை மாறாதது. நம்மை பிடித்திருக்கிற பிடி விடப்படக்கூடியது அல்ல பிரியமானவர்களே. மிகவும் அதிக வலிமையோடு பிடித்திருக்கிறார் அல்லவா? பயப்படாதே, பயப்படாதே. அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது நமக்குள் இருக்கிற பயம், பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் பறந்து போகிறது அல்லவா? தேவன் சொல்லுகிற வார்த்தை, நான் சொல்லவில்லை, என் சுயமாக சொல்லவில்லை. தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே என்று சொல்லி. யாருனாலும் மாறலாமா? உறவுகள் மாறி போகலாம் தான், ஆனா தேவன் மாறாதவர் அல்லவா? அவருடைய வார்த்தைகள் மாறாததல்லவா? இந்த வசனத்தில் இந்த ஆண்டுக்கான 4 வலுவான வாக்குத்தத்தங்கள் அமைந்துள்ளது. உன் தேவனாகிய கர்த்தராகிய நான், இந்த வருடத்தின் அடையாளம் உன் தேவனாகிய கர்த்தர் நான். தேவன் நம்முடைய தேவன்க. எவ்வளவு உரிமையா சொல்றாருல்ல, உன் தேவனாகிய கர்த்தர் நான், ஓம் பிள்ளைங்க, ஓம் புருஷன் அப்படின்னு சொல்லி நம்ம உரிமை சொல்றோம் இல்லையா? அது போலதான் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார், நமக்கு ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உறவினர்கள் கைவிட்டு விடலாம், ஆனா தேவனுடைய வார்த்தை மாறாததல்லவா? தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மறையாததல்லவா? என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்தை யார் வழி நடத்தப் போகிறார்களோ என்று சொல்லி நாம் பயப்பட்டு கொண்டிருக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் அவர் நம்மை வழி நடத்தப் போகிறார்.